الحمد لله الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. وقال نبينا صلى الله عليه وسلم لا صلاة لمن لا يقرأ بفاتحة الكتاب أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீகள், தபா தாபீகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, தொழுகையுடைய முறைகளை பற்றி நாம் கடந்த சில வாரங்களாக பேசி வருகிறோம். தொழுகைக்காக நாம் எல்லா சுத்தங்களையும் பேணி கிபிலாவை முன்னோக்கி ஒளி செய்துவிட்டு தயாராக இருக்கின்ற பொழுது தொழுகைக்கு உள்ளே செல்வதற்கு தக்பீர் தஹ்ரீமா சொல்ல வேண்டும். தக்பீர் தஹ்ரீமா என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் என்று ஆரம்பமாக தக்பீர் சொல்லுகிறோம் அல்லவா, அதற்குத்தான் தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்லப்படும்.
தஹ்ரீமா என்று சொன்னால் தடை செய்தது, தடை செய்யக்கூடியது என்பது பொருள். ஆம், இந்த தக்பீர் தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் நமக்கு ஆகுமாக இருந்ததோ அவைகளையெல்லாம் தடை செய்து விடக்கூடிய தக்பீர். தொழுகைக்குள்ளே தொழுகைக்கு முன்னால் ஆகுமான அனைத்தையும் இந்த தக்பீர் தடை செய்துவிடும். அதனால்தான் அதற்கு தக்பீர் தஹ்ரீம் என்று பெயர். தொழுகைக்கு முன்னால் நாம் பேசலாம், தொழுகையை ஆரம்பிச்சுட்டா பேசக்கூடாது. பேசுவதை அந்த தக்பீர் தடை செய்து விட்டது. தொழுகைக்கு முன்னால் நாம நடக்கலாம், நாம ஓடலாம், நாம படுக்கலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தொழுகைக்கென்று அந்த தக்பீர் சொல்லியதற்கு பிறகு நாம் நடக்க முடியாது, நாம் ஓட முடியாது. தொழுகைக்கு முன்னால் நாம் சாப்பிடலாம், குடிக்கலாம். ஆனால் தக்பீர் சொல்லியதற்கு பிறகு நாம் சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது. ஆக தொழுகைக்கு முன்னால் எதுவெல்லாம் ஆகுமானதாக இருந்ததோ அவைகள் அத்தனையும் இந்த தக்பீர் தடை செய்து விட்டது. தொழுகை முடிகின்ற வரை இவைகள் எதுவும் செய்யக்கூடாது. சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, பேசக்கூடாது, தூங்கக்கூடாது, நடக்கக்கூடாது, படுக்கக்கூடாது. இதில் அத்தனையும் செய்யக்கூடாது, செய்வதை தடுக்கக்கூடியது என்பதற்காகத்தான் தக்பீர் தஹ்ரீம் என்று அதற்கு சொல்லப்படும். கணேயத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இதா காம இலஸ் இதா கும்த இலஸ் ஸலாத்தி, தொழுகைக்காக நீ தயாராகிவிட்டால் ஃபஸ்பகில் உதுஅ, ஒலுவை பரிபூர்ணமாக செய், வஸ்தக்பலில் கிப்லத, கிப்லாவை முன்னோக்கு, ஃபகப்பிர், தக்பீர் சொல் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். தொழுகைக்காக தயாராகிட்டா தக்பீர் சொல்ல வேண்டும் என்பது நபிகளாருடைய கட்டளை. வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், சல்லைத்து ஹல்ஃப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் தொழுதேன். நபிகளார் தொழுகையை ஆரம்பித்த பொழுது இதஃப்தத்தஹ ஸலாத்த, தொழுகையை ஆரம்பித்த பொழுது ஃபகப்பர, நபிகளார் தக்பீர் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள் என வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, இப்ப தொழுகையை ஆரம்பிக்கின்ற பொழுது அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். அப்படி தக்பீர் சொல்லுகின்ற பொழுது கையை காதுக்கு நேராக உயர்த்த வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, வார்த்தையை மிக கவனமாக உன்னிப்பாக கவனிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுகை முறையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களோ அப்படி தொழுகை முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய இஷ்டப்படி நாம் விரும்பியபடி தொழுவது என்பது கிடையாது.
இரண்டு கைகளையும் காதுகளுக்கு நேராக, இரு கைகளையும் காதுகளுக்கு நேராக உயர்த்த வேண்டும். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியிலே சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜஅல யதைஹி, தன்னுடைய இரு கைகளையும் ஆக்கினார்கள், ஹியால உதுனைஹி, அவர்களுடைய இரு காதுகளுக்கு நேராக. ஜஅல தன்னுடைய இரு கைகளையும் ஹியால உதுனைஹி, இரு காதுகளுக்கு நேராக ஆக்கினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இதே போன்ற ஒரு ஹதீஸையும் அறிவிக்கிறார்கள். ரஃபஅ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கைகளையும் உயர்த்தினார்கள். ரஃபஅ யதைஹிமா, இரு கைகளையும் உயர்த்தினார்கள். ஹத்தா யுஹாதி பிஹிமா உதுனைஹி, நபிகளாருடைய இரு காதுகளுக்கு நேராக இரண்டு கைகளையும் வரும் அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை உயர்த்தினார்கள் என பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். இதே போன்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு காதினுடைய சோனைக்கு நேராக ரஃபஅ யதைஹிமா ஹத்தா யுஹாதி ஷஹ்மத உதுனைஹி, இரு காதுகளுடைய சோனை கீழ்ப்பகுதி அவைகளுக்கு நேராக இரு கைகள் வருகின்ற அளவுக்கு தம்முடைய இரு கைகளை தக்பீர் சொல்லுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்தினார்கள் என்று நான்கு ஹதீஸ்களை நாம சொல்லி இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸ்களின் மூலமாக தெரிய வருகின்ற செய்தி, இரு கைகளையும் காதுக்கு நேராக உயர்த்த வேண்டும், காதை தொட வேண்டும் என்கின்ற எந்த வார்த்தையும் ஹதீஸ்களிலே இல்லை. நாம் அப்படி ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கோம். தக்பீர் கட்டுறதுன்னா காதை எப்படி தொடுறது அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கோம். அப்படி இல்லை என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். காதை தொடுறது, சோனையை தொடுறது, கண்ணியத்திற்குரியவர்களே, ஹிதா வார்த்தை அப்படித்தான் வருது. ஹியால ஹிதா, காதுக்கு நேராக. அப்ப இரு காதுகளுக்கும் நேராக கைகளை உயர்த்துவதுதான் தக்பீர் கட்டுவதனுடைய முறையாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளணும். காதுகளுக்கு நேராக இப்படி வைக்கணும், இப்படி பொத்தி வச்சுக்க கூடாது. சிலரை பார்க்கிறோம், தக்பீர் இப்படி கட்டுறாங்க, அல்லாஹு அக்பர் இப்படி கட்டுறாங்க. இதுவும் முறையல்ல. அதே மாதிரி கையை மடக்கி வைக்கவும் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம இல ஸலாத்தி, தொழுகைக்காக நின்றால் பசத்த யதைஹி, தன்னுடைய இரு கைகளையும் விரித்து வைப்பார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. அப்ப கையை நன்றாக விரித்து காதுக்கு நேராக தக்பீர் கட்டுவதற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் முறை, தக்பீர் கட்டுவதனுடைய முறை. காதை தொடுவதென்பதோ காதை பொத்துவதென்பதோ காதுக்கு மேலாக கொண்டு போவதென்பதோ முறையல்ல என்பதை முழுமையாக சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, அப்ப காதுக்கு நேராக கைகளை கொண்டு போய் பிறகு அவைகளை இறக்கி எந்த இடத்திலே கட்ட வேண்டும்? கணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வலது கையை இடது கையின் மீது வைத்தார்கள். ஹுபுல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யலஅ வைத்தார்கள், யதஹுல் யும்னா தன்னுடைய வலது கையை அலா யதிஹில் யுஸ்ரா இடது கையின் மீது வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையை இடது கையின் மீது வைத்தார்கள். எந்த இடத்துல வைத்தார்கள்? கணியத்திற்குரியவர்களே, எந்த இடத்திலே வைத்தார்கள் என்கின்ற விஷயத்தில இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. தொப்புளுக்கு கீழா தொப்புளுக்கு மேலா என்ப விஷயத்தில இருப்பார் கருத்து வேறுபாடு. சுர்ரத் அப்படின்னு சொன்னா தொப்புள் அப்படின்னு அர்த்தம் அரபியில. தஹ்த சுர்ரத்தி தொப்புளுக்கு கீழ் கையை வைக்க வேண்டுமா, ஃபௌக சுர்ரத்தி தொப்புளுக்கு மேல் கையை வைக்க வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொப்புளுக்கு மேல் கையை வைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதற்கு அவர்கள் ஆதாரம் வைத்திருக்கிறார்கள். இப்ப இந்த ரெண்டுல எது சிறந்தது அப்படிங்கிற விஷயத்துலதான் தொப்புளுக்கு மேல கட்டுறதுக்கும் ஆதாரம் இருக்கிறது, ஹதீஸ் இருக்கிறது. தொப்புளுக்கு கீழே கட்டுவதற்கும் ஹதீஸ் இருக்கிறது. இப்ப இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு என்பது எது சிறந்தது அப்படிங்கிற அடிப்படையில் தான். கணியத்திற்குரியவர்களே, ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை தஹ்த சுர்ரத்தி தொப்புளுக்கு கீழே தன்னுடைய கையை கட்ட வேண்டும், வைக்க வேண்டும். தக்பீருக்காக கையை காது வரை உயர்த்தி, காதுக்கு நேராக உயர்த்தி தன்னுடைய இடது கையின் மீது வலது கையை வைத்து தொப்புளுக்கு கீழே கட்ட வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபூதாவுதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. மின சுன்னத்தி, சுன்னத்திலிருந்து இருக்கிறது, ஐ யலஅல் கஃப அலல் கஃபி, வலது கரத்தை, வலது கையை, வலது முன்கையை இடது கையின் முன்கையின் மீது அலஸ்ஸலாத்தி தொழுகையிலே தஹ்த சுர்ரத்தி தொப்புளுக்கு கீழே வைப்பதென்பது சுன்னத்திலிருந்து இருக்கிறது என அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், முஸன்னஃபே அபீ ஷைபாவுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. நபிகளார் தன்னுடைய வலது கையை இடது கையின் மீது தஹ்த சுர்ரத்தி தொப்புளுக்கு கீழே வைத்ததை நான் பார்த்தேன் என வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ் முஸன்னஃபே இப்னு அபீ ஷைபா என்ற ஹதீஸ் கிதாபில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இரண்டு ஹதீஸ்களின் அடிப்படை, இது போக பல ஹதீஸ்களும் இருக்கிறது. இவ இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில தக்பீர் கட்டுகின்ற இடம் என்பது தஹ்த சுர்ரத்தி தொப்புளுக்கு கீழே வாகும். ஆக தக்பீர் கையை காது வரை உயர்த்தி தன்னுடைய இடது கையின் மீது வலது கையை தொப்புளுக்கு கீழே இவ்வாறு கட்ட வேண்டும் என்பதுதான் சுன்னத்தான நபிகளாருடைய வழிமுறையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுல கரெக்டா இருக்கணும். நம்ம நீங்க தொழுகையில எல்லாரும் நின்று தொழும்போது நீங்க பார்த்தீங்கன்னா வேடிக்கையா இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக. இப்ப தொப்புளுக்கு கீழே கட்டுறதுன்னா கரெக்டா தொப்புளுக்கு கீழே, தொப்புளுக்கு ரொம்ப கீழே கொண்டு போய் இப்படி நிக்கிறாங்க. இது என்ன வகையான தக்பீர்னே தெரியல. இப்படி சில பேர், இப்படி சில பேர் இந்த சைட்ல இப்படி கொண்டு போயிடுறாங்க கைய. அவன் இப்படி. கண்ணியத்திற்குரியவர்களை, நபிகளார் காட்டி தந்த அருமையான முறை, ஒரு பணிவான முறையும் கூட, அல்லாஹ்வுக்கு முன்னால் கைகட்டி நிற்கின்ற ஒரு அற்புதமான முறை இது. அல்லாஹ்வுக்கு முன்னால் கை கை கைகட்டி முகம் தாழ்த்தி கீழே பார்க்க வேண்டும் தொழுகையில என்கின்ற அடிப்படையில இந்த முறை என்பது சரியான முறை. காதுகளை கைகளை காது வரை உயர்த்தி தொப்புளுக்கு கீழே தன்னுடைய இரு கைகளையும் கட்டிக்கொள்வது என்பதுதான் தக்பீர் கட்டுகின்ற முறையாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, தக்பீர் கட்டியதற்கு பிறகு ஆரம்பமாக சனா என்று சொல்லப்படக்கூடிய சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரகஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக என்ற சனாவை ஓத வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், இதஃப்ததஹ ஸலாத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை ஆரம்பித்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள் சுப்ஹானக்கல்லாஹும்ம என்கின்ற சனாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ் திருமதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதாவுதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப தக்பீர் கட்டிய உடனே சனா ஓதணும். அதே திருமதியில அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்த ஹதீஸும் இப்படி இருக்கிறது. நபிகளார் இரவு தொழுகைக்காக எழுவார்களேயானால் நபிகளார் தக்பீர் கட்டுவார்கள். தக்பீர் கட்டியதற்கு பிறகு சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ தபாரகஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக என்ற சனாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள் என்ற இந்த ரெண்டு ஹதீஸ்களையும் நம்ம திருமதியிலே பார்க்க முடிகிறது. ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ், இன்னொன்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்த ஹதீஸ். இப்ப தொழுகை ஆரம்பி தக்பீர் கட்டிய உடனே சனா ஓதிரணும். சனாவை மனப்பாடம் பண்ணி இருக்கணும். கணியத்திற்குரியவர்களே, இந்த அரபியினுடைய இந்த வாசகங்கள், ஹதீஸிலே வந்தக்கூடிய இந்த திக்ருகள், இந்த வார்த்தைகள், இவைகளெல்லாம் சரியான உச்சரிப்புகளோடு மனனம் செய்திருக்க வேண்டும். சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரகஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. அது கைன், அது நிறைய பேர் அதை ஹைருக்கன்னு சொல்றாங்க. அது ஹைர் இல்ல, அது கைர். வலா இலாஹ கைருக்க, உன்னை தவிர வேறு இறைவன் கிடையாது அப்படிங்கிறது அதனுடைய பொருள். கைர்னா தவிரன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஹைர் அப்படின்னு வச்சா சிறப்புன்னு அர்த்தம் வந்துடும், அர்த்தமே மாறி போயிரும். கணியத்திற்குரியவர்களே, நம்ம சனா நமக்கு தெரிஞ்சிருக்கு, சிறு வயசுல மனப்பாடம் பண்ணிருப்போம், இப்ப மனப்பாடம் பண்ணிருப்போம். அது சரியாத்தான் சொல்றோமா அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சவங்கள்ட்ட, ஆலிம்கள்ட்ட சொல்லி பார்த்து சரி செய்து கொள்வது மிக சரியானது. வெக்கப்பட்டுக்கிட்டு தப்பா போயிருமோ அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா மௌத்து வரைக்கும் அது தப்பாவே ஓதி அப்படியே மௌத்தாயிருவோம். அதுக்கப்புறம் கியாமத்துல வந்து சரி செய்ய முடியாது, அதை கபர்ல சரி செய்ய முடியாது, வாழ்க்கையில சரி செய்தாதான். இப்ப யாராவது நல்லா ஓத தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தையை சொல்லி நான் சரியா ஓதுறேனா அப்படிங்கிறத சரி செய்து கொள்வது என்பது அறிவாளித்தனம். அதுக்காக வெக்கப்பட்டு கொண்டு இருப்பது இருக்கிறது இது மடத்தனம். அது வெக்கப்பட்டுக்கிட்டு ஏதாவது நினைச்சிருவாங்களோ, கண்ணியத்திற்குரியவர்களை, இப்ப இவ்வளவு காலமா இப்படிதான் நம்ம தப்பா ஓதணும்னு நினைச்சிருவாங்களோன்னு நம்ம சரி செய்யாமலேயே இருந்தா அப்படியே இன்னும் நீ பல காலங்களுக்கு தவறாதானே போய் கொண்டே இருக்கும். அதனால அந்த வார்த்தைகளை சரியாக உச்சரிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சரியா மனப்பாடம் பண்ணியிருக்கோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சனா ஓதியதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா ஸலாத்த லிமன் லா யக்ரஉ பிஃபாத்திஹத்தில் கிதாபி. தொழுகை தொழுகை என்பதே கிடையாது யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ அவருடைய தொழுகை தொழுகையாவே இருக்காது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில கண்டிப்பாக ஓத வேண்டிய ஒன்று, நிச்சயமாக ஓத வேண்டிய ஒன்று.
ஷாஃபி மதுஹப்ல அது ஃபர்து, கண்டிப்பா ஓதியே ஆகணும். ஹனஃபி மதுஹப்ல அது வாஜிப். சூரத்துல் ஃபாத்திஹா விட்டா சஜிதா சஹு செய்யணும், தொழுகையில குறையுள்ளதாக ஆகிரும். கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவும் அப்படித்தான். நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம் சிறு பிள்ளையில, ஆனா தெளிவா மனப்பாடம் பண்ணி இருக்கிறோமா அப்படிங்கிறது கேள்வி. அதை ஒரு தடவை நன்றாக தெரிந்தவர்களிடத்திலே ஓதி காண்பித்து தவறுகளை சரி செய்து கொள்வது என்பது மிக நன்று. ஏனென்று சொன்னால் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படின்னு ஓதணும். பல பேர் எப்படி ஓதுவாங்கன்னு சொன்னா இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படிதான் ஓதுவாங்க. நீங்களே இதை ஓதி பாருங்க, சில சமயத்துல அந்த தூ நீட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சூரத்துல் ஃபாத்திஹாவுல நிறைய இடங்கள் நீட்ட வேண்டிய இடத்துல தான் நீட்டணும், நீட்ட நீட்ட வே நீட்டாத இடத்துல நீட்டக்கூடாது, அர்த்தம் மாறி போயிரும், பன்மையா போயிரும். ஒருமை என்பது பன்மையா போயிரும். இந்த வாவ எக்ஸ்ட்ரா சேர்க்கிறது இருக்கிறது, அது வாவு இல்லாம இருக்கிறது ஒருமையை குறிக்கும், வாவை சேர்த்துட்டா பன்மையை குறிக்கும். அது கவனம் இல்லாமல் பல சமயங்களே பலருடைய ஓதுதல் அப்படித்தான் இருக்கிறது. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சூறாக்கள் சொல்லி கொடுக்கின்ற பொழுது அவர்களை திரும்ப ஓத சொல்ல போகும்போது இந்த தவறுகள்லாம் வருது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவைகளை சரி செய்யறதே கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொன்னா, இப்ப நாம சின்ன பிள்ளைலேருந்தே ஓதிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இடையில இடையில நம்ம வந்து மனப்பாடம் அப்படி ஓது, அப்ப நம்ம எப்படி மனப்பாடம் பண்ணிருக்கோங்கிறத இது வரைக்கும் சரி செய்யாம இருக்கோம் அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவை தெளிவாக சரியாக தவறுகள் இல்லாமல், சில பேருக்கு உச்சரிப்புகள் கூட கொஞ்சம் முன்ன, சிலருக்கு ஹா வராது, சிலருக்கு ஐன் வராது, அது கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ஆனா சில பெரிய தவறுகள், லெஹனே ஜலி லெஹனே ஹஃபின்னு பிரிப்பாங்க தவறுகளை. தஜ்வீதுல குர்ஆன் ஓதுகின்ற சமயத்துல லெஹனே ஜலி லெஹனே ஹஃபி, லெஹனே ஹஃபிங்க சின்ன தவறு, அது கூட பொருட்படுத்தப்படாது. ஆனால் பெரிய தவறுகள், அர்த்தமே மாறுவதை போன்ற உள்ள தவறுகள் எல்லாம் பாவங்களாக வந்து சேர்ந்துரும், தொழுகையை முறிக்கக்கூடியவர்களாக வந்து சேர்ந்துரும். நான் பல பல தடவை சொல்லுவதுதான், குல் அவுது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக். ஹலக்னு ஹா உச்சரிக்கணும், அந்த ஹானா படைத்தான் அர்த்தம். அந்த ஹா உச்சரிக்காம ஹலக் அப்படின்னு சொன்னா சிறைத்தான் அர்த்தம். ரெண்டுக்கும் மத்தியில மலைக்கும் மடுவுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம், பொருளே மாறி போயிரும், அர்த்தமே மாறி போயிரும். கணியத்திற்குரியவர்களே, எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை நல்ல தெளிவாக மனனம் செய்திருக்கிறோமா என்பதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை நாம அவசியம் கவனிக்கணும், அதை சரி செய்யணும். இப்ப சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில அவசியமாக ஓதி ஆக வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, இப்ப தனியாக தொழுதுகின்ற பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிடுறோம், இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோம். இப்ப நாம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதா வேணாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். கணியத்திற்குரியவர்களே, இந்த விஷயத்துல இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது.
இப்ப சூரத்துல் ஃபாத்திஹா இமாமுக்கு பின்னால் நீங்கள் நின்று தொழுதால் அது சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் மெதுவாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் நீ கண்டிப்பாக நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும் என சில இமாம்கள் கூறுகிறார்கள். உதாரணமா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அப்படித்தான் சொல்றாங்க. இமாமுக்கு பின்னால் நீங்க நின்றாலும் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுனாலும் நீங்க தனியா ஓதணும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா இல்லைன்னா தொழுகையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹதீஸின் அடிப்படையில நீங்க ஓதணும் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள். சில இமாம்கள் சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையில நீங்க ஓத வேண்டிய அவசியம் இல்ல, சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டிய. ஆனா மெதுவாக ஓதக்கூடிய தொழுகையில நீங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். ஏனென்று சொன்னால் வைதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆன் ஓதப்படுமேயானால் நீங்கள் அவைகளை காது தாழ்த்தி அமைதியாக கேளுங்கள்னு சொல்றான். இப்ப சப்தமா தொழுகையில ஓதப்படுகின்ற பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா இமாம் ஓதுறாங்க, அப்ப நீங்க அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருப்பது உங்களுக்கு போதுமானது. சப்தம் இல்லாத தொழுகையில உங்களால கேட்க முடியாது, எனவே நீங்க அதுல ஓதணும் அப்படின்னு சில இமாம்கள், இது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கருத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, சில இமாம்கள் சொல்லுகிறார்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை சப்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் அமைதியாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் நீங்கள் ஓத வேண்டியது இல்லை. பின்னால் தொழக்கூடியவங்க மஅமூம்கள், தொழக்கூடியவர்கள் முக்ததிகள் ஓத வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், சப்தமாக ஓதக்கூடிய தொழுகையில இமாம் ஓதுகிறார், அமைதியா கேட்கணும், அது ஒரு ஆதாரம். இன்னொரு ஆதாரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இமாம் எதை ஓதுகிறாரோ அதுவே மஅமூமுக்கு போதுமாகும், பின்னால் தொழுபவருக்கு போதுமானதாக ஆகிவிடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் அடிப்படையில இமாம் ஓதுவதென்பது அவர் சத்தமா ஓதுனாலும் சரி மெதுவாக ஓதுனாலும் சரி அந்த ஓதுதலே மஅமூம் பின்னாடி தொழுபவர்களுக்கு போதுமானது என இந்த ஹதீஸை ஆதாரம் வைத்து அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்றவர்கள் ஹனஃபி மதுஹப்ல இதுதான் சட்டம். இப்ப நாமெல்லாம் ஹனஃபி மதுஹபாக இருப்பதன் காரணமாக இமாம் தொழுகையில சத்தமாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் மெதுவாக ஓதக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் பின்னால் இருப்பவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டிய அவசியம் இல்லை. இமாம் ஓதுகின்ற ஃபாத்திஹாவே மஅமூம்களுக்கு பின்னால் தொழுபவர்களுக்கு போதுமானது. ஆனா தனியா தொழுதா கண்டிப்பாக நிச்சயமாக ஒவ்வொரு ரக்காஅத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியே ஆக வேண்டும் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹா முடிந்ததற்கு பிறகு ஆமீன் சொல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், புகாரில் தான் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் ஃபகுலு ஆமீன், நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு ஒத்து போய் விடுகிறதோ அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய இந்த ஹதீஸ்ல ஆமீனை சத்தமாக சொல்ல வேண்டுமா மெதுவாக சொல்ல வேண்டுமா என்பது தெளிவாக இதுல இல்ல. ஃபகுலு ஆமீன் அவ்வளவுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நிறைய கிதாபுகள்ல அது அபூ தாவூத், திர்மிதி, முஸ்னத் அஹ்மது, பல கிதாபுகள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள் என்றால் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்லிவிட்டு ஆமீன் சொல்லுவார்கள், மெதுவாக சொல்லுவார்கள் என வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸின் அடிப்படையில ஹனஃபி மத்ஹப்ல இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் முக்ததிகள் பின்னால் தொழுபவர்கள் அமைதி ஆமீன் சொல்லணும், ஆனா மனசுக்குள்ள சொல்லணும், சத்தமாக சொல்லக்கூடாது என்று சட்டம் எழுதி வைத்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தனியாக தொழுகின்ற பொழுதும் வலத்தாலின் சொல்லி ஆமீன் மனசுக்குள்ள சொல்லிக்கலாம். ஏன்னா ஆமீன் என்பது சப்தமாக இல்லை, மனதிற்குள் சொல்ல வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியதற்கு பிறகு வேறு ஒரு துணை சூரா ஓத வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்அத்திலும் இரண்டாவது ரக்அத்திலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார்கள். அதற்கு பிறகு வ மஅஹா, அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவோடு இன்னொரு சூராவையும் ஓதுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு ஒரு சூரா ஓதணும். கண்டிப்பாக தொழுகையாளிகள் குறைந்தபட்சம் நாலு சூறாவாவது மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். நான் சொல்றது குறைஞ்சபட்சம் சின்ன சின்ன சூரா, வல் அஸ்ர், இன்னா அத்தைனாக்கல் கௌசர், குல் ஹுவல்லாஹு அஹத், இதா ஜாஅ. நான் சொன்ன அந்த நாலு சூறாவும் குர்ஆன்ல ஆகச்சிறிய சூறாக்கள். இதா ஜா நஸ்ருல்லாஹி, குல் ஹுவல்லாஹு அஹத், இன்னா அத்தைனாக்கல் கௌசர், வல் அஸ்ர். குறைந்தபட்சம் இந்த நாலு சூறாவது மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். ஏன்னா நாலு ரக்காத்துங்கிறது அதிகப்படியான தொழுகை, நாம தொழக்கூடிய ஒரே சலாம தொழக்கூடிய அதிகப்படியான தொழுகை. இவைகளை ஒவ்வொரு தக்பீரிலையும் ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதிக்கலாம். அதிகபட்சமா ஒரு பதினஞ்சு சூறாவது மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு எதுக்கெல்லாமோ நேரம் இருக்கிறது, ஆனா அந்த சூறாக்களை பார்த்து அதை மனனம் செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்காது. என்னென்னமோ செய்வோம். அது இந்த பயணங்கள்லாம் பயணங்கள்லாம் எவ்வளவோ நேரங்கள் சும்மா வீணா கழியுது. எவ்வளவோ பயணங்கள் ஒரே போனை தேய்ச்சி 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 தான் பயணங்கள் எல்லாம் வீணா போகுது. அதுல வேற ஏதாவது நம்ம பலன் கண்டோமா? போனை தேய்க்கிறதை தவிர பயணங்கள்ல வேற ஏதாவது பயன் கண்டோமா? அப்படியான பயணங்கள்ல இந்த சூறாக்களை கொஞ்சம் காதுல ஹெட்செட்டை மாட்டி அதை கார்ல போகும்போது அல்லது ட்ரெயின்ல போகும்போது அதை திரும்ப திரும்ப கேட்டு அல்லது பார்த்து அவைகளை மனனம் செய்வதற்கான எந்த ஏற்பாடுகளும் நாம செய்யறதில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு சூறாவது ஒரு தொழுகையாளி மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதக்கூடிய நீளமாக ஓத வேண்டிய சில தொழுகைகள் இருக்கு, குறைவாக ஓத வேண்டிய சில தொழுகைகள் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சூறாக்களை மனனம் செய்து வைத்திருப்பது தான் தொழுகையாளிக்கு அழகு. ஒரு ரெண்டு சூறா மட்டும் திரும்ப திரும்ப ஓதி கொண்டிருப்பது என்பது தொழுகையாளிகளுக்கு அழகல்ல. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுவரை எனக்கு ஒரு நாலு சூறா தெரியும்னா நான் ஒரு அடுத்த வாரத்துக்குள்ள எட்டு சூறா மனப்பாடம் பண்ணுவேன், பதினஞ்சு சூறா மனப்பாடம் பண்ணுவேன். சூறாக்கள் மனனம் செய்து ஓதி கொண்டிருப்பதனால நிறைய குர்ஆன் ஓதிய நன்மை, தஸ்பீஹ் செய்த நன்மை, திக்ர் செய்த எவ்வளவு நன்மைகள் தொழுகையிலும் ஓதுவதற்குண்டான நன்மைகள் கிடைக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகையிலே தக்பீர் கட்டியதற்கு பிறகு சனா ஓத வேண்டும், பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும், அதற்கு பிறகு துணை சூரா ஓத வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனுடைய தொடர்ச்சியாக ருக்கு சுஜூத் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே அவைகள் சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம். வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.